முப்பது வருடங்களுக்கு முன்னாடி இந்த தேர் இன்னைக்கு கிளம்பிச்சுன்னா பூரத்துக்கு கிளம்பிச்சுன்னா ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கூட தீபாவளி கூட வந்தது உண்டு வந்த தான் திருவாடி திருவாடிபூரம் ஆனா இப்போ நமக்கு நிறைய விஞ்ஞானமான விஞ்ஞானமயமான உபகரணங்கள்லாம் இருக்கிறதுனால அஞ்சு நாள்ல வந்தது அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஹைடெக் எல்லாம் பண்ணி அஞ்சு மணி நேரத்தில் வரும்படியான ஒரு ஏற்பாடுகள் நடக்கிறது அந்த நாளில் கிராம கிராமமா தண்டோரா போடுவாங்க ஒரு பத்து கிராமத்து ஜனங்கள் வந்து பத்து அடி இழுத்து விட்டுட்டு போயிடுவா அடுத்த ஜனங்கள் வந்து இன்னொரு அடி இழுத்து விட்டுட்டு மூணு மாத காலங்கள் இந்த தேர் வீதியிலே இருக்கும் ஆண்டாளுக்கு திருவாராதன போக்குவரத்து வீதியிலேயே நடக்கும் ஒரு திரையை கட்டிட்டு ஆறு கால பூஜை ஆண்டாளுக்கு வீதியிலே நடக்கும் மூணு மாச காலத்துக்கு அது மாதிரி மண் ரோடு ஒன்பது சக்கரம் ஒன்பது வட இருந்தது அதை எல்லாம் மாற்றி இப்போ நூதனமா பண்ணினதுனால ஐந்து மணி நேரத்திலே வரும்படியான ஒரு ஏற்பாடு நமக்கு கிடைச்சிருக்கிறது நம்ம எல்லாம் பண்ண பாக்கியம் விஞ்ஞானமயமா இருக்கிறதுனால இந்த அனுகூலம் ஏற்பட்டது மூணு மாதம் ஆகும் வந்தப்பறம் தான் இன்னோ திருவாடிபுரம்னு பட்டர்கள்லாம் பல்லாண்டு பாடுவாங்க இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இன்னைக்கே திருவாடிபுரம்ன்ற விஷயம் நமக்கு கிடைச்சிருக்குதுன்றது ஆண்டாளுடைய பரிபூர்ண கிருப்பை தான் எல்லிபுத்தூர் என்று ஒரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் அவர்களுடைய திருவடி தாமரைகளை பாதகமலங்களை கமலங்களை பணிகிறோம்னு பெரியோர்கள் சொல்லும்படியான ஒரு புனித பூமி ஆண்டாளுடைய அவதாரம் செய்த புண்ணிய பூமி இது இந்த மண்ணே நமக்கு மருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்னு ஒரு நாள் சொல்லுங்க ஒரு தரம் சொல்லுங்க உங்களுக்கு வியாதி வராது இன்னொரு தரம் சொல்லுங்க சுகமெல்லாம் கிடைக்கும் இன்னொரு தரம் சொல்லுங்க இந்த பிறவி பாவம் எல்லாம் தீரும் அப்பேற்பட்ட புண்ணிய பூமி பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே திருவாடி பூரத்து சக துதித்தாள் அந்த அம்மாவுடைய வாழி திருநாமங்கள் இருக்கிறது அந்த அம்மாவுடைய எட்டு வரிகளில் வரலாறு சொல்ல முடியும் அதில் பெரிய விசேஷம் என்னன்னா இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் என்று சொல்கிற நகரம் மென்னடை அண்ணம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் அவனுடைய பொன்னடி காண்பதோர் ஆசையினால் உறைவாந்தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் ஆண்டாள் பரமபுரத்துக்கே ஏகினாள்ங்கிறது சந்தோஷம் நம்ம இத்தனை பெரிய வைபவம் அந்த ஆண்டாளுடைய வரலாற்றினுடைய பெரிய காரணம் தான் அந்த அம்மாவுடைய அவதார நோக்கம்தான் இவ்வளோ பெரிய வைபவமும் இவ்வளோ பெரிய கூட்டமும் இந்த தேர் ஓட்டமும் ஒன்பது சக்கரம் ஒன்பது வடமும் எந்த ஊர்லேயும் கிடையாது வானுமாமலை ஜியர் இருபத்தி நாலாவது பட்டம் கலியன் வானுமாமலை ஜியர் செய்து வச்ச தேர் கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்களாக இந்த தேர் ஓடிட்டு இருக்குது மூணு மாதம்லாம் வந்த காலங்கள்லாம் உண்டு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தேர் இப்போது ஹைடெக் அஞ்சு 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 மணி நேரத்தில் இந்த நிலைக்கு வருது நான் கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு வருஷமா இந்த தேரோட்டத்தை பார்த்துட்டு இருக்கிறேன் சென்னையிலேருந்து வரேன் அதனால தழை நல்ல இன்பம் தலை பெய்து எங்கும் தழைக்கவேன்னு ஆண்டாளுடைய கிருபைக்கு எல்லோருக்கும் பாத்திரராக இருக்கும்படி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்